வாரும் தூய ஆவி. எல்லா பிள்ளைகளும் ஒருமனப்பட்டு சொல்லுங்க. பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து எம்மை ஆளுகை செய்யும். வாருமையாண்டு சொல்லுங்க. வாரும் தூய ஆவி, உம் பிரசன்னம், உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து எம்மை ஆளுகை செய்ய.
வாஞ்சிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மேலும் கிருபை. வாஞ்சிக்கிற பிள்ளைகள் மேலும் வல்லமையால் கிருபை ஊற்றப்படட்டும் சுவாமி. ஓ நன்றி அப்பா.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க.
ஓ நன்றி ஆண்டவரே.
அல்லேலூயா,
ஆராதிக்கிறார்கள், உம்மை வரவேற்கிறார்கள் சுவாமி.
அல்லேலூயா,
ஓ நன்றி, ஓ மகிமை
அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. ஷபகரப சந்தனமா கீரப ஹாதேல பஹாரபதுலா. கர்த்தர் உன்மேலே பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை தொடுகிறார். ஆமென். அல்லேலூயா. ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய தொடுகை. ஓ வாரும் தூய வாங்கப்பா. அருமை பிள்ளைகளை தொடும்படி கடந்து வாங்க ஆவியானவரே. எங்கள் மத்தியிலே உம்மை அழைக்கிறோம் ஆவியானவரே. குழந்தைகளை தொடுங்க ராஜா. இந்த வாலிப பிள்ளைகளை தொடுங்க ராஜா. சொல்லுங்க, என்னை தொடுங்கப்பா, என்னை தொடுங்கப்பா, தொடுங்க, தொடுங்க, தொடுங்க. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து வாஞ்சையோடு. ஓ ஹல்லேலூயா, குளோரி, ஹல்லேலூயா. ரபகதரப சந்தன மகரப துலபா. உங்களை கட்டுப்படுத்த வேண்டாம். உள்ளங்களை திறந்து கொடுங்க. ஓ சொல்லுங்க ஹல்லேலூயா. அக்கினியா இறங்கி வாரும் ஆண்டவரே, அக்கினியா இறங்கி வாரும் ஆண்டவரே. பெந்தெகொஸ்தே நாளின் போது உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மேலுமாக அக்கினியா இறங்கி வந்தது போல இறங்கும் அப்பா. புதிய ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்க, புதிய வல்லமையை ஊற்றுங்க. தொடுங்க ராஜா, தொடுங்கிறார். இந்த நாளிலே இந்த இடத்துல இருந்து உடைய பிள்ளைகள் கடந்து செல்லுகிற போது உம்முடைய ஒரு ஊழியக்காரனாக, ஒரு ஊழியக்காரியாக, உம்முடைய அபிஷேகத்தை பெற்ற ஒரு பிள்ளையாக, இந்த தேசத்தை கலக்கிற பிள்ளையாக கடந்து செல்ல வேண்டும். இயேசுவே. அந்நிய பாஷை வரத்தை பெற்றுக்கொண்ட நீங்க அந்நிய பாஷையில ஜெபியுங்க. யாருக்கும் அந்நிய பாஷையின் வரம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கேட்கலாம், ஆண்டவரே அந்த பரிசுத்த ஆவியின் அந்த பாஷையை எனக்கு தாங்க. இப்பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார். இப்பொழுது அவங்களுக்கு கொடுப்பார். சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். இது உன்னுடைய நாள். இந்த பெரிய சத்தத்துக்குள்ளே நீ மறைந்து போகலாம். இந்த தருணத்தை நீ இழந்து விடக் கூடாது. கர்த்தர் உன்னை சந்திக்கிற நேரம் இது. கர்த்தர் உன்னை தொடுகிற நேரம் இது. நீங்க கேளுங்க, மனிதர்கள் உங்களை தொட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களை தொட வேண்டும். கர்த்தர் உங்களை தொட வேண்டும். கர்த்தர் உங்களை தொட வேண்டும். அவர் தொட்டால் போதும், எல்லாமே மாறிவிடும். வாழ்க்கையில இருக்கிற கட்டுகள் உடையும், தானாய் உடையும். அவருடைய அக்கினி இறங்கும் போது, அவருடைய அக்கினி இறங்கும் போது அக்கிரமத்தின் நுகங்கள் முறிகிறது. வல்லமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்துக்காக தான் இந்த முகாம் உங்களுக்காய் கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் உன்னை தொடும்படிக்காய், அவர் உன்னை சந்திக்கும்படிக்காய், அவர் உன்னை அபிஷேகத்தால் அபிஷேகத்தால் நிரப்பும்படிக்காய், உன்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்தும்படிக்காய் உன்னை இந்த இடத்துக்கு அழைத்து வந்தார். நீ சாதாரணமானவன் அல்ல. கர்த்தர் உன் மேல இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அவரால் மறக்கப்பட்டவள் அல்ல. அவர் உன்னிலேவாய் இருக்கிறார். அவர் உன்னிலேவாய் இருக்கிறார். இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே.
எம்மை ஆளுகை செய்ய
தூய ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். சொல்லுங்க. தூய ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் அசைவாடுங்கப்பா, வாடிடும் மகிமையால், மகிமையால் எம்மை நிரப்பிடும் எங்கள் மத்தியில். ஓ அசைவாடிடும் உம் மகிமையால் எம்மை நிரப்பிடு. ஹல்லேலூயா. சொல்லுங்க, உள்ளங்களை தொடுங்க ஆத்மா. எல்லா இருளின் கட்டுகள் உடைந்து போவதாக. புதிய அபிஷேகம் இறங்கி வருவதாக. புதிய அபிஷேகம் இறங்கி வருவதாக. புதிய திராட்சை ரசத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. மனுஷனால் கூடாது, தேவ ஆவியானவரே உம்மாலே ஆகிறது. எல்லாம் உம்மாலே ஆகிறது. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. அப்பாவோட சேர்ந்து சொல்லுங்க. Hallelujah. Hallelujah. சொல்றீங்களா? Hallelujah. படிங்க. Hallelujah. Come Holy Spirit of God. வாரும் ஆவியானவரே, உள்ளங்கள் மேல, உடைய பிள்ளைகளின் வாழ்க்கை மேல் அசைவாடுங்கப்பா. Hallelujah. Thank you, Jesus.